உருகி போனதடி என் உள்ளம் யான் நீயே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது ஞாயிற்றுக்கிழமை காலையில் இட்லி, கறி குழம்பு, சிக்கன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டோம். மதியத்துக்கு வந்து நாட்டுக்கோழி குழம்பு.
குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யான் நீயே.
அது வயிற்றுல வந்து நாட்டுக்கோழி வயிற்றுல நல்லா முட்டைலாம் இருக்கும். முட்டை இருந்தது சூப்பராக. அதே வந்து மசாலாலாம் போட்டு சூப்பராக குழம்பு வச்சாச்சு குக்கரில்.
நீ இன்றி மூடுமே எவானோ
மிளகாய், காஞ்ச மிளகாய், மிளகு, சீரகம், தனியாத்தூள், கரம் மசாலாலாம் போட்டு அரைச்சி சூப்பராக ரஃப்பான கறின்ட்டு குக்கரில் வேக வச்சாச்சு. முட்டை தாங்க இது.
நீதானே என் காரணே என்னாலும்.
அதுக்கப்புறம் பாய்லர் சிக்கன்லேயே கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தோம். ஏன்னா எங்கள் வீட்டு பாய்லர் சாப்பிட மாட்டாங்க சின்னவங்க, அவங்களுக்காக அந்த சிக்ஸ்டி ஃபைவ் போட்டாங்க மூணு.
உருகி குறுகி போனதடி என் உள்ளம் யான் நீயே.
அதையும் சூப்பராக செஞ்சு அது கூடவே நாட்டுக்கோழியும் செஞ்சோம். நல்லபடியாக சூப்பராக மதிய சாப்பாடு சுட சுட நல்லா அருமையாக சாப்பிட்டோம்.
குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யான் நீயே.
சாப்பிட்டுட்டு போய் பக்கத்து வீட்டில் பிரியாணி கொடுத்தாங்க, அதையும் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு பீச்சுக்கு ஜாலியாக கிளம்பி போனோம். கோவளம் பீச் தாங்க. கோவளம் பீச்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே எல்லாரும் ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்தாங்க. பாய்.